வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசிக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன் தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரிஷப ராசிக்கு இந்த விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, நல்லது செய்ய போதா கெடுதல் செய்ய போதா, அவங்க வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் இந்த தமிழ் புத்தாண்டு நினைச்சு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோட டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான பலன்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்குண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து நம்ம சேனல் கொடுத்துருவாங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற நல்ல விஷயங்கள், ஜோதிட கருத்துக்கள் எல்லாரையும் போய் சேரும். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு இந்த விஸ்வவாசு வருடம் எப்படியான பலன்களை தரப்போகுதுங்கிற டீட்டெயில்ட்டாக பார்க்கலாம். இந்த விஸ்வவாசு வருட தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சில வீடியோகளில் குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன்லாம் தனித்தனியாக நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அது எல்லாத்துலேயுமே ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட பொற்காலம் தான் இந்த விஸ்வவாசு வருட தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு. இது பொற்காலம்னு சொன்னால் 1% கூட மிகை ஆகாது. என்ன காரணம்? இந்த வருடம் மூன்று முக்கியமான பயிற்சி. ஒன்று குரு பயிற்சி, ரெண்டாவது சனி பயிற்சி, மூன்றாவது ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று பயிற்சிகளுமே இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கு. அதாவது இந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சிரமம். அதாவது குரு நல்ல இடத்துக்கு போனால் சனி நல்ல இடத்துல இருக்க மாட்டார், சனி நல்ல இடத்துக்கு போனால் குரு நல்ல இடத்துல இருக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் நல்ல இடத்துல இருந்தால் ராகு கேது நல்ல இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நல்ல வாய்ப்பாக, ஒரு நல்ல ஒரு அரிய விஷயமா இந்த ரிஷபராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய மூன்று பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன போங்க, உங்கள் காட்டில் தான் மழை. ரிஷபராசிக்காரங்களை இந்த வருஷம் கையில் பிடிக்க முடியாது. அதாவது கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக பொருந்தும். இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுக்கு எத்தனை வயதாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வருஷத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு வருஷம்தான் இந்த விஸ்வவாசு வருடம் உங்களுக்கு அமைய போகுது. இது ஒன்றும் மிகைப்படுத்தி சொல்ல விஷயம் இல்லை நண்பர்களே. என்ன காரணம்? நான் ஏற்கனவே பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சில விஷயங்களை இங்கே குறிப்பிடுறேன். அதாவது ரிஷபராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது தனஸ்தானத்துக்கு வர்றாரு. கடந்த ஒரு வருஷமா ஜென்மத்தில், அதாவது உங்க ராசியிலே இருந்து பாடா படுத்திக்கிட்டு இருந்த குரு பகவான், உங்களை முடக்கி போட்டிருந்த குரு பகவான் இப்ப விலகி ரெண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு வர்றாரு. தனஸ்தானத்துக்கு ரெண்டுலே குரு வந்தால் திரண்டிடும் பெருநிதின்னு சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டாம் இடத்துல குரு வந்தா பணத்தை கொட்டி கொடுப்பாரு குரு. ஏன்னா தனஸ்தானத்துக்கு அதிபதியே அந்த குரு தான், தனக்காரகன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட குரு ரெண்டாம் இடத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. அதனால குரு பயிற்சியில பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி திருமணம் சுபகாரியம் வீட்டில் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்குலாம் இந்த வருஷம் திருமணம் ஆகும். அதாவது குடும்பஸ்தானம், குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு குரு பகவான். குடும்ப தன வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் நல்ல வேலை, தொழில், வருமானத்தை வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு.
அதே போல சனி பகவான் 30 வருஷத்துக்கு பிறகு உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல, அதாவது 11ஆம் இடத்துல வர்றாரு. சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றது அதை விட மிக சிறப்பு. குரு பகவான் ஒரு பக்கம் 2ஆம் இடத்துல இருந்து கொட்டி கொடுக்குறாருன்னா கேட்கவே வேண்டாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி தடுத்தால் எவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு, கொட்டி கொடுக்கறதுக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. லாபங்களை கொட்டி கொட்டி கொடுப்பாரு. அதாவது இந்த வார்த்தையால எப்படி சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ரிஷபராசிக்கு இந்த வருஷம் பலன் இருக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்தாதான் அது என்னங்கிறது புரியும். இப்போ நான் சொல்லும் போது மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனா இது உண்மை நண்பர்களே. நீங்க இந்த வருஷம் அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதை உணர்வீங்க என்ன விஷயம் அப்படிங்கிறத. ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பு. லாபஸ்தானத்துக்கு வரும்போது தான் அவர் நல்லது செய்வார். சனி பகவான் 30 வருஷத்துக்கு பிறகு உங்க ரிஷப ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், இந்த சுக்கிரனுக்கு அதி நண்பன் மித்ரன் சனி பகவான் தன் நண்பருக்கு லாபஸ்தானத்துல வருவார். மற்ற ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்தா நல்லது செய்வாரு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான் கேட்கவே வேண்டாம், கொட்டி கொட்டி கொடுப்பாரு, லாபங்களை அள்ளி கொடுப்பாரு. அதே போல ராகு கேது, ராகு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் வர்றாங்க. இதுவும் ஒரு நல்ல பயிற்சி தான். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு வர்றது ஒரு நல்ல விஷயம் தான். 4ஆம் இடத்துல கேது வர்றது வேணா கொஞ்சம் கொஞ்சம் உடல்நிலையில சில தொந்தரவுகளை கொடுக்கலாமே தவிர பெரிய பாதிப்பு இருக்காது. 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்க தொழில் ரீதியா மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த வருஷம் சுருக்கமாக சொல்லணும்னா கல்யாணம் ஆகாத ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காத ரிஷபராசி நண்பர்கள் குழந்தை பிறக்கும். இது வரைக்கும் செட்டில் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்குலாம், இளைஞர்களுக்கெல்லாம் இளம்பெண்களுக்கெல்லாம் செட்டில் ஆகிடுவாங்க லைஃப்ல. இந்த செட்டில்ங்கிற வார்த்தை இப்போ சொன்னால் ரொம்ப பொருந்தும். அதே போல் பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காது, பேங்க் பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டு கடன் கேட்ட இடத்துல நீங்கள் கேட்காமலே கடன் கிடைக்கும். அதாவது எல்லாருக்கும் கடன் வாங்கிட முடியாது, கடன் கொடுத்துட மாட்டாங்க. இந்த சமயத்தில் நீங்கள் போய் கடன் கேட்டால் உடனே சேங்ஷன் ஆகும், லோன் சேங்ஷன் ஆகும், நீங்கள் கேட்காமலே கடன் கிடைக்கும். அதாவது பணம் இந்தந்த வகையில் தான் வரும்னு சொல்ல முடியாது, பல வகையில் பணம் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் களை கட்டும், சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படும். அதாவது எந்த நேரமும் ஏசிலே இருக்கிற சூழ்நிலை ஏற்படும். வண்டி சொகுசான கார் பல லட்சம் மதிப்புள்ள அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பணத்தையும் பொருட்களையும் வசதி வாய்ப்புகளையும் இந்த கிரகங்கள் கொடுக்கும். அதாவது ஆடி கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆடி கார் வாங்கிடுவாங்க. அம்பாசிடர் கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், அம்பாசிடர் கார் வாங்கிடுவாங்க. அப்படிதான் சொல்லணும். இதை அவங்க மொத்தம் கார் வாங்கிடுவாங்க. அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தின் வலுவை பொறுத்து அவங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேருக்கு 10 கோடி கிடைக்கும், சில பேருக்கு 10 லட்சம் கிடைக்கும், சில பேருக்கு 1 லட்சம் கிடைக்கும். ஆக மொத்தம் பணம் கிடைக்கிறது இந்த வருஷம் உறுதி. இந்த வருஷம் லைஃப்பை செட்டில் ஆகிறதுக்கு என்னென்ன வேலையோ அது அத்தனை வேலையும் இந்த 3 கிரகங்களும் முக்கியமான குரு, சனி, ராகு, கேது மூன்று முக்கியமான கிரகங்களும் உங்களுக்கு செய்ய போகிறாங்க. அப்புறம் என்ன, இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் உங்களுக்காக தான் பிறந்திருக்கு. நல்லா இருப்பீங்க நண்பர்களே, கவலைப்படாதீங்க. அருமையாக இருக்குது இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள், நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமண ரசோச்சரம். நன்றி, வணக்கம்.